BKK in Life Designs with BKK. இதே வீட்டில் இன்றைக்கி தான் கிளம்ப போகிறேன் டி நகர். லேசாக மழை தூரிட்டுருக்கு. ஒரு மாதிரி நல்ல வெதர், நல்ல கோல்டு. இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பியும் பேக் டு பெவிலியன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, திரும்பி வேலைக்கு போயாகணும். 3 நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. புதியதாக என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்க்கணும். நிறைய பேர் கமெண்ட்ஸ் எழுதுறாங்க, ரொம்ப அருமையாக எழுதுறாங்க. அதில் சில பேர் தவறாக எழுதுறாங்க. You are looking beautiful, பரவாயில்ல நீங்கள் அழகாக இருக்கீங்க. You are looking gorgeous, 75 வயசு கிழவியை பார்த்து நான் I am from Malaysia, நீ மலேசியாவில் இருந்தேன்னா ஆஃப்ரிக்காவில் இருந்தால் எனக்கு என்ன? கமெண்ட் கொடுக்கும்போது சரியான மரியாதையோடு கொடுக்க வேண்டும். 75 வயசு பொம்பளை பார்த்து you are கார்ஜியஸ்ன்னு சொல்கிறது தப்பு. அது தவறான வார்த்தையை உபயோகப்பட்டிருக்கு. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம ஆளுங்க செய்ய மாட்டாங்க. என்ன ரொம்ப மரியாதையாக ரொம்ப அன்பாக தான் இருக்கீங்க. இது ஜஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். நம்ம எண்ணங்கள் எல்லாம் நம்ம உடலை கட்டுப்படுத்தும். உடலை கட்டுப்படுத்தும் எப்படின்னா, அமெரிக்காவில் ஒஹையோ என்ற ஸ்டேட்டில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. ஒரு கொழுப்பு சத்து நிறைந்த உணவை ஒரு 2-3 குரூப்பு முயலுக்கு கொடுத்தாங்க. எல்லா முயலுக்கும் கொழுப்பு சத்து ரொம்ப ஜாஸ்தி, உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஆனால் ஒரு குரூப்புக்கு மாத்திரம் அந்த கொழுப்பு சத்து ஒன்றுமே பண்ணலை. அது ஏன் அப்படின்னு பார்த்தா, அந்த உணவு கொடுக்குற அந்த ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணிக்காருன்னா, அதை தடவி கொடுத்து அதுக்கிட்ட பேசி அன்பாக இருந்தோடனே அது சந்தோஷமாக இருந்திருக்கு. அந்த சந்தோஷமாக இருந்தபோது அது உடம்பில் ஒரு ரசாயன கலவை உண்டாயிருக்கு. அந்த ரசாயன கலவை இந்த கெடுதலான கொழுப்பு சத்தை கூட கரைத்து விட்டது. இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எண்ணங்களை சரியாக வைத்து கொண்டால் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நாம் விரும்புவது போல இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ட், அன்பு, கருணை, நல்ல விஷயங்கள், நேர்மறையான எண்ணங்கள், இவையெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், அது உள்ளே வரும்போது எல்லாம் நம்ம ஒரு அந்த பர்டிகுலர் நேரத்தில் உங்களுக்கு தேவையான செல்வம், உங்களுக்கு தேவையான வேலை, படிப்பு, பரீட்சையில் பாஸ் ஆவது, மகன் மகள் திருமணம், உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது சரியாவது போன்ற அனைத்தையும் நம்ம இந்த நல்ல மனநிலையில் வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரசாயன கலவை உண்டாகி இதயத்தில் சென்று மூளையில் போய் ஆழ்மனதுக்கு சென்று விடும். இதுதாங்க இந்த குட்டி கதை. இந்த குட்டி கதையோட விஷயமே இதுதான். ஸ்டாப். சாப்பிடும்போது உணவை கவனிக்கணும். ஃபோனை நோண்டிக்கிட்டு வேறு ஏதாவது கதை பேசிட்டு அப்படி கதை கூட பேசிடலாம். ஏன்னா அந்த கதை வந்து மனசுக்கு வந்து. ஆனால் உணவு சாப்பிடும்போது சாப்பாடு எடுத்து பார்த்து நிறம் மனம் குணம் பார்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி ஏன்னா இந்த மனநிலையானது ஒரு விதமான ரசாயன கலவை உண்டாக்கும் இப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுனால அந்த உணவு நமக்கு செமிக்கணும். அந்த உணவு நமக்கு நல்லபடியாக ஆகணும்னா அதை ரசிக்கணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும், அதை ருசிக்க வேண்டும். வாயில் அள்ளி அள்ளி போட்டு ஓடக்கூடாது. எனவே அதை நீங்கள் முதல்ல படிக்கணும். அந்த உணவை எப்படி மரியாதையுடன், இல்லாட்டியாலுமே உணவு ரொம்ப முக்கியமான விஷயம். அது நாம் உணவு இல்லாட்டி உலகமே கிடையாது நமக்கு, புரிஞ்சா? அதனால் இந்த உணவை சாப்பிடும்போது ரசித்து சாப்பிட வேண்டும். ரெண்டாவது, உங்கள் உடலை போற்றி பாதுகாக்க வேண்டும். உடலை போற்றி பாதுகாக்க சரியான விஷயங்கள், நல்ல காய்கறிகள், நல்ல உணவு, நிறைய தண்ணி, at least minimum 3 to 4 litre water ஒரு நாளைக்கு குடிச்சே ஆகணும். நீங்கள் தண்ணி குடிச்சிட்டே இருந்தால் அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு டெக்னிக். அந்த தண்ணி எடுத்து குடிக்கும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிட்டு குடிங்க. ஒரு பாட்டிலில் குடித்தா கூட அதில் சொல்லிட்டு குடிங்க. முன்னாடி ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி ஒரு டெக்னிக் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பாட்டிலை ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டிட்டு அந்த பாட்டில் தண்ணியை அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை சொல்லி அந்த தண்ணி, நான் செல்வ செழிப்புடன் இருக்கின்றேன் நன்றி, நான் செல்வ செழிப்புடன் இருக்கிறேன் நன்றி, ஒரு 3 தடவை பார்த்து தண்ணியை பார்த்து சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிங்க. அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிச்சே ஆகணும், ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். ஆனால் நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு நீட்டாக சுத்தமாக கேபேஜு, கேரட்டு, சில பேர் வெண்டைக்காய் கூட சாப்பிடுவாங்க, வேக வைத்த உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து நீர்க்காயெல்லாம் ஒரு ஜூஸ் மாதிரி, பூசணிக்காவை ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணி கொஞ்சமாக உப்பு மிளகு சேர்த்து அது வெறும் வயிற்றுல காலையில் குடித்தா அவ்வளோ நல்லது வெள்ளை பூசணிக்காய். ஸோ உணவு நல்லபடியாக உள்ளே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது எண்ணங்கள் ஆரோக்கியமாக நம்மிடமிருந்து வெளிப்படும். நம்மிடமிருந்து வெளிப்படும் அலை எப்போ பார்த்தாலும் நம்ம உடம்புலேருந்து வெளியில் அலை போடும். இவன் வரான் பாரு, வந்தாலே ஒரு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சில பேரை பார்த்து சொல்ல தோணும். ஏன்னா அவங்க உடம்புலேருந்து வருகின்ற அலைவரிசை நல்ல எண்ணங்கள் இல்லை. நம்ம உடம்பிலிருந்து வரும் நல்ல அலைவரிசைக்காக நாம் நல்ல உணவை சாப்பிட வேண்டும். உடம்பு முழுக்க அதிர்வலையானதுன்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதிர்வலை உலகமே அது உலகம் பூமி சுற்றுது, காற்றடிக்குது, அலை தண்ணியில் அலை, என்ன கிணறாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் கடலாக இருந்தாலும் அலை இருக்குது. The world, our world is full of vibration, ஃபுல்லாக அலைவரிசை தான். ஸோ இந்த உடலில் நல்ல அலைவரிசை ஏற்பட நாம் நல்ல உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அந்த உணவுகளை உட்கொள்ளும் போது உடல் நல்ல ஆரோக்கியத்தோடு அது இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் உடல் நலமுடன் இருக்கிறேன். நான் உடல் நலத்தை இழுக்கும் காந்தம். நான் பணத்தை இழுக்கும் காந்தம். நான் நல்ல விஷயங்களை இழுக்கும் காந்தம். என்னை நோக்கி எல்லா நல்ல விஷயங்களும் ஓடோடி வருகின்றது அப்படின்ற ஒரு எண்ண அலைவரிசையை உண்டாக்கணும். அந்த எண்ண அலைவரிசை வரும்போது நம் மூச்சு ஏறத்தாழ ஏறத்தாழ என்றோமோ பேசுகிறோமோ, பேசும்போது ஜாஸ்தி ஏறத்தாழ போகும், எண்ணும்போது அது நிச்சயமாக அந்த எண்ணங்கள் உள்ளே அதிர்வலைகளை ஏற்படுத்தும். காஃபி குடிக்கிறீங்களா? நான் காலையில் ஒரு காஃபிக்காக அப்படி ஏங்குவேன். உடலில் தான் பிரபஞ்சம் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் is part of our body. நமக்குள்ளேயே நான் தான் சார், நீங்கள் தான் பிரபஞ்சம் இருக்கிறது. அப்போ அந்த பிரபஞ்சம் இருக்கிற அந்த இடத்த நம்ம எப்படி பாதுகாக்கணும்? ரொம்ப நல்லா பாதுகாக்கணும். உடல் நலம் பற்றி ஜாஸ்தி ஏன் பேசுகிறேன்னா, நிறைய பேர் என்னால் நடக்க முடியல, அது முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அந்த உடல்நிலை சரியில்லை அப்படின்றவங்களுக்காக தான் இந்த பேசிக்காக இந்த ஆராய்ச்சி செய்து இந்த பேப்பரை உங்களுக்கு நான் சப்மிட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு விஷயமும் செய்யும்போது நானே வேடர் வேடர் எங்களுடைய நாய் வந்து திடீர்னு யாரோ எதிர்க்க இருக்க வீட்டில் இருக்கிறவங்கள மேலே அப்படியே பாஞ்சு போகுது. அதனால் வேடர் வேடர் அது பேர் வேடன், புரிஞ்சுதா? அவர் போய் வேட்டையாடி வேட்டையாடி விஷயங்கள் கொண்டு வருவார். அதனால் அவர் வேடர். ஓகே, ஒவ்வொரு செல்லும் நாம் சொல்கிறது கண்டிப்பாக கேட்கும். நம்ம எண்ணங்களால் இந்த உடலை கட்டுப்படுத்த முடியும். இந்த உடலால் எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும். எப்படி பாருங்கள், அப்படியும் இப்படியும் மாற்றி மாற்றி எண்ணங்கள் எப்படி இருக்கணும்? நான் நல்லபடியாக இருக்கிறேன், உடல் நலமாக நன்றாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நாம் அந்த உடலை பார்த்து வாழ்க வளமுடன், எனக்கு ரொம்ப நன்றி, கைகளுக்கு நன்றி, இதயத்துக்கு நன்றி, லிவருக்கு நன்றி, லங்ஸுக்கு நன்றி, உடலில் உள்ள ஒவ்வொரு பாகத்துக்கும் நன்றி சொல்லிகிட்டே வரும்போது நம்ம பேசும்போது அதுக்கிட்ட அது ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அதுக்கிட்ட பேசுறதுக்கும் ஆள் கிடையாது. நம்ம ஊரெல்லாம் பேசுவோம், இங்கே பேசுவோம், அங்கே பேசுவோம். சில டைம் எல்லாருக்கும் நம்மளை பார்த்தா கொஞ்சம் பைத்தியம் மாதிரி இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. மனதுக்குள் நீங்கள் சொல்லுங்கள், இந்த கண், இந்த காது, இந்த மூக்கு, இந்த வாய், இந்த அழகிய முகம் அனைத்திற்கும் நன்றி. Thank you very much for being with me. என்னுடன் இருந்து என்னை கொண்டு நடத்தி செல்லும் உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வாழ்வில் நமக்கு அதிசக்தி உள்ளது. நீங்கள் அதிசக்தி உள்ளதுனால என்ன பண்ணலான்னா நம்மளை அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். நாம் ஆக்கத்தான் விரும்புவோம், யாருமே அழிக்க விரும்புவதில்லை. வந்து சொல்லுங்கள், செல்லமும் எல்லா திசையிலும் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் இரு கரம் நீட்டி அதனை வரவேற்கிறேன். இந்த பிரபஞ்சம் தரும் அனைத்தையும் நான் பரிபூர்ணமான மனநிலையில் ஏற்றுக்கொள்கிறேன். சரியான நேரத்தில் எனக்கு தேவையானவற்றை இந்த பிரபஞ்சம் தருகிறது. என் எண்ணங்கள் என்னுடைய குறிக்கோளுடன் இணைந்து இருக்கிறது. எண்ணம் மாத்திரம் இருந்தால் போகாது, என்ன அர்த்தம்? அது கோல் செட் பண்ணுறோம்ல, இந்த கோலும் இந்த எண்ணமும் அங்கே ஒரு கோலை செட் பண்ணி வச்சுட்டு இங்கே வேறு மாதிரி எண்ணினா இது வேலைக்கே ஆகாது. என்னுடைய எல்லா கனவுகளும் நினைவாக்கப்படுகிறது. நான் என்னுடைய வாழ்வில் என்ன முடியும், என்னால் முடியும் என்று நான் வரையறுவதில்லை. என்னால் எல்லாம் முடியும். எனக்கு ஐ ஆம் லிமிட்லெஸ். எனக்கு வரையறை எதுவுமே கிடையாது. நான் சிறந்த பேச்சாளன், சிறந்த அறிவாளி, நான் சிறந்த உடல் ஆரோக்கியத்தை உடையவன். மனம் நிம்மதியாக என் குடும்பத்தாரும் நானும் என்றும் என்றும் இருக்கிறோம். காலையில் எழுந்தோன்னே இப்படி சொல்லி பாருங்களேன், நான் சிறந்த அறிவாளி, நான் புத்திசாலி, எனக்கு தேவையான அனைத்தும் இந்த பிரபஞ்சம் இப்போது இங்கேயே தருகிறது என்று சொல்லுங்கள். நிறைய பேர் கல்லை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த கல்லெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடே முடியட்டும் பார்த்துட்ருக்கேன். ஹாலிடே முடிஞ்சோடனே நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுடுறேன். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது ஒரு ஷார்ட் வீடியோ. டைமின்மை, நேரமின்மை, ஒரே கெஸ்ட்டு, நாம் யார் வீட்டுக்கு போகிறது, அவங்க நம்ம வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு நிறைய ப பர பர பரன்னு ஓடிட்டு இருந்தோம். இதற்கிடையில் நேற்று வந்து கிறிஸ்மஸ் ஆனதுனால அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 100 பேருக்கு சிக்கன் பிரியாணி. ஏன்னா கிறிஸ்டின்ஸு செலிப்ரேட் பண்ணதுனால நம்ம அதை கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இனி ஒரு அழகான செய்தியோடு மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.